நம்மளை விட்டுட்டு கிளம்பிடாம.
இருக்காது அதே அப்பா ஆளாடி தண்ணி விடுங்க பழக்கத்துல. எப்பா மாடு போட்டி ஏத்தணும் பின்னாடி இருந்து கேட்டு வேண்டாம். ஓட்டு வாங்க 8வது கிட்ட வந்து வாங்கிட்டாங்க.
உதவியா
இருக்கிறானே இந்த சிறிய மாட்டு பிரதேசத்தை கொடியசைத்து தேசியத்தை சிறப்பு செய்வதற்கு மதவூரணி காவல்துறை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் முன்னாடி முன்னாடி அந்த 3 பேர் பைக் யாரு?
வாங்க போறா. ஆ மூர்த்திண்ணா ரெடி.
3 பேர் வந்து முன்னாடி போயிடுவா. எல்லா பைக் வந்துருங்க, பவுடிக்கூடாதியா ரோடு சின்ன ரோடு. ஒன்று அல்ல இரண்டு அல்ல, பெரிய மாட்டு பந்தயத்தில் இரண்டு சுற்று பந்தயம். தம்பி மத்த பைக் வாடா, பெரிய காலி இருக்கிற உங்களுக்கு வேணாம், வேணாம் ஓட்டி வேடா, வீடியோ ஓட்டிட்டு வேணாம் ஓட்டி வேடா. போடுப்பா போடுப்பா. முதலாவதாக திருப்பப்பட்டி KR Madhavan, இரண்டாவதாக வந்து கோட்டரத்தப்பட்டி மலு வேந்தியா, மூன்றாவதாக வந்து பாகநேரி டீ கடை ரவியா, மூன்றாவதா வெள்ளாளப்பட்டி கரடிசாமியா, நான்காவதா கணேஷ் பூர்வம் சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா, ஐந்தாவதா புதுப்பட்டி கோபாலி வீராபதி தையல் லாவியா, ஆறாவதா மேல விளஞ்சம்பட்டி முத்து முனியா சாமி துணை, ஏழாவது தம்பி பைக் வாயா பைக் வாயா. முதலாவதாக திரும்பப்பட்டி KR மாதவனுடைய மாடு முதலாவதாக. முதலாவதாக திரும்பப்பட்டி KR Madhavan, முதலாவதாக திரும்பப்பட்டி KR Madhavan, வேந்தியா டீக்கடை ரவி பாகநேரி, மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கத்திச்சாமி. தம்பி பைக் வாங்கடா. நான்காவதாக வந்திருக்கிற நம்ம ஒக்கூர் கணேஷ் போர்வரா சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபாவா, புதுப்பட்டி கோபாலியப்பனா பிராமதி தையல் ஐயா, மேலவளஞ்சப்பட்டி முத்து,
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
திரும்பப்பட்டி KR மாதவனா, மேலூர் அஜ்மல் கான்பாய் கொத்தவடியா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
தம்பி பைக் வாங்கடா பைக் வாங்கடா தம்பி வாங்கடா. புதிய பாட்டு வண்டி பிரதேசத்தில் 1 அல்ல 2 அல்ல 15 வண்டியால் 16 வண்டியால். முதல் சுற்று பந்தயத்தில் 8 வண்டியால். தலையாடி மாட்டு கூடிய சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி KR Madhavan Ettipatti பேசியம்மன். இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஆறான நட்சத்திர காரணிப்பாடி SRM Araba. மூன்றாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை களிமேடு புல்லட்டு விஜய். நான்காவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழ் அரசன்.
கொஞ்சம் போயிட்டுங்கய்யா.
தஞ்சை புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. தம்பி பைக் வாங்கடா, பைக் வாங்கடா. ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அலங்காநல்லூர் புதுப்பட்டி எல்லப்பா சாமி துணை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு திரும்பப்பட்டி KR மாதவனா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிச்சாமி, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மடுவேந்தி டீக்கடை ரவி, நான்காவதாக ஒன்றிருக்கிற கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மேலூர் அஜ்மல் கான்பாய் கொட்டகுடி பால்சாமி. 4 வண்டிகள் தனியாக, ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 2 சுற்று பந்தயம். முன்னாடி போற பைக் போட்டு தம்பி பைக் வாங்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பா பாட்டியா, ஓட்டாளி ரமேஷா, கொட்டகுடி பால்சாமியா. கடுமையான போராட்டம். சைட்ல விடாதா, சைட்ல விடாதா, பால்சாமி சைட்ல விடாதா. மண்ணு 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 பைபாஸ்ல போய் குடிச்சுக்கலாம். முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி KR மாதவார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வந்து வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மதுவேந்தியா, கொட்டகுடி பால்சாமியா, மேலூர் அஜ்மல் கன்பாயா, திரும்பப்பட்டி KR மாதவனா, கணேஷ் பெருவலா, புதுப்பட்டி கோமாளியம்மனா,
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏய் வேற வேணா.
விராமதி தையல் லாயியா. கடுமையான போராட்டம்.
இதெல்லாம் லிஸ்ட் இருக்கா? என்னது
மேல வெள்ளத்துப்பட்டியை சேர்ந்த முத்து நாயகியா.
வாட்டுக்கு
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி, இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிச்சாமி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் விராமதி தையல் நாயா, கொட்டகுடி பால்சாமி, அஜ்மல் கண்பையா, கோட்டநத்தம்பட்டி மலிவு இந்தியா.
Slow slow.
கடுமையான போராட்டம் இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 16 வண்டிகள், 16 வண்டி இரண்டாம் பரிசு முதல் சுற்று பந்தயம். சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றிய திரும்பப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள்.
நம்ம போனதெல்லாம் மாதிரி முன்னாடி போயிட்டுருக்கேன்.
மதுரை வெல்வதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
இதுலேயே போயிடுவோம்.
முதலாவதாக கொண்டிருக்கிற திருப்பப்பட்டி KR Madhavan.
முன்னாடி என்ன கேப் விட்டு இதில் இப்போ என்ன கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் தானே இருக்கு.
போய் திரும்பினாலும் திரும்பிடும்.
தேனி மாவட்டம் NT இரண்டாவதாக கொண்டிருக்கிற வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா,
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு.
அல்லார்பட்டி ரத்னா டிராவல்ஸா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 15 வண்டிகள்.
கொஞ்சம் தூரம் கேமரா வச்சிருக்கிறாங்கல்ல, என்ன போன்ல என்ன?
ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
பூரா நான் ஒரு போனை வச்சுட்டு பாடம் எடுத்து பாடம் வச்சுட்டு
சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே 8 வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஆளுக்காக ஒரு போனை போய் பாடம்
வேடிக்கை பார்க்கிறவெல்லாம் இங்கே நின்றுங்க. தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பப்பட்டி KR Madhavan, இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி, மூன்றாவதாக கொட்டகுடி பால்சாமி, மேலூர் அஜ்மல் கான் பயா, பிராமதி தையல் நாயியா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி கோமாளியம்மனா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி KR Madhavan, Endipatti Pechiamman. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு ஆறாவை லட்சுமி காரடிக்காடு SRM Arafat. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் களிமேடை சேர்ந்த புல்லட்டு விஜய். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு தமிழரசன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரும்பப்பட்டி துணைநூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுப்பட்டி சேர்ந்த அலங்காநல்லூர் புதுப்பட்டி எல்லப்பா சாமி துறை தனியாமங்கலம் பேஸ் பாண்டியார். தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 15 வண்டியார். 15 வண்டியை இரண்டாம் பிடிச்சிருக்காங்க. தார்மிகள் கவனம், குறுகிய வளைவு, குறுகிய வளைவு என்பது தார்மிகளே குறுகிய வளைவு. முதலாவதாக திருப்பப்பட்டி, இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி விராமதி, நான்காவதாக கொட்டகுடி மேலூர். 4 வண்டிகள் தனியாக. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 15 வண்டிகள்.
ஆ ஆ போய் நிப்பாட்டிக்கோங்க.
ரெண்டு சுற்று பந்தயம், முதல் சுற்று பந்தயம் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போடுப்பா போடுப்பா. அதே பக்கத்தாரு நல்லா அந்த இதுல நின்றுங்க.
ஆமா, அந்த டேனிக்கு அந்த ஆள் நிக்கிறாங்கல்ல.
காருக்கு போச்சு குத்தி விட்டு
நேரா போயா?
போடுப்பா. பைக் வந்துருப்பா, பைக் வந்துருப்பா. ரோடு முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டியா விராமதியா, திரும்பப்பட்டியா விராமதியா, திரும்பப்பட்டியா விராமதியா. முதலாவதாக திரும்பப்பட்டி, இரண்டாவது எட்டாவது இடது பக்கம் வேணுக்குது, இடது பக்கம் வேணுக்குது. முதலாவதாக திரும்பப்பட்டி KR Madhavan. போடுப்பா திரும்பப்பட்டி KR. முன்னாடி போற கார் வருதுடியா தம்பி, முன்னாடி போற பைக்கு. போடுப்பா போடுப்பா. முதலாவதாக திரும்பப்பட்டி, இரண்டாவதாக கொட்டகுடியா. ரெண்டு பக்கம் சேர்ந்து சேர்ந்துவா.
எங்கிட்டு?
விராமதி விராமதியா தையல் நாயகி புதுப்பட்டி கோமாளி அம்மன். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா, கொட்டகுடி பால்சாமியா, மேலூர் அஜ்மல் கருமையா. வேணுபாப்பா வேணுபாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா. கடுமையான போராட்டம். புதியா ரமேஷா சிரியா. கடுமையான போராட்டம். வலது பக்கத்துல கார் இருக்குதுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி புதுப்பட்டி கோமாளியம்மன். இரண்டாவதாக மீண்டும் முதலாவதாக துரும்பப்பட்டி KR Madhavan. Theni மாவட்ட பைக் போட்டு பைக் போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மேலூர் அஜ்மல் கான் பை கொட்டகுடி பால்சாமி. நான்காவதாக வெள்ளாளப்பட்டி கன்னிசாமி. வேண்முதா வேண்முதாப்பா. 5 பரிசு 5 பரிசு 5 பரிசு வேண்முதா. முதல் பரிசு பெறுவதற்கு சிறியா ரமேஷா. ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். இன்னைக்கு எங்கேயும் சந்தை இல்ல. ரைட் பந்தயம் பாருங்க, உங்களுக்காக ரெண்டா பிரிச்சிருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு துரும்பப்பட்டி KR மாதவனா, புதுப்பட்டி கோமாளியம்மன் கிராமதி தையல் காயையா, கொட்டகுடி பால்சாமி, மேலூர் அஜ்மல் கான்பாயா, வெள்ளாளப்பட்டி கந்தசாமியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிறியா ரமேஷா. கடுமையான போராட்டம். திருச்சிக்கு நமக்கு போனேன் போனேன் பஸ் ஸ்டாப்புக்கு போயிருந்தேன். Bus stop Alavallampatti bus stop போயிருந்தேன்.
ஓட்டு ஓட்டு.
அண்ணாவூரணி போங்க, அண்ணாவூரணி பேக்கரி பைக்கு மெதுவாக வரட்டும், மேலே ஏற வேணாம், மாடு வித்துக்கிட்டு இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வரி விஷயத்துல 15 வடையாள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி KR Madhavan. இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளி அஜ்மல் கான்பாய். நான்காவதாக வெள்ளாளப்பட்டி தஞ்சாவூர் புல்லட்டை விஜய். நான்காவது தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, குருமப்பட்டி KR முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசார். ஐந்தாவது பரிசை தட்டிச்சின்ற மாடு அலங்காநல்லூர் புதுப்பட்டி உருளப்பா சாமிதனை தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வேற யாரும் பிடிச்சிடாங்க. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோடி இருக்கவனா கொடியில ஒரு ஆள் பிடிங்க. இந்த பைக்கு ஐயா காவல்துறை காவல்துறை பார்த்து பார்த்து பின்னாடி ஆடு போயிருங்க போயிருங்க எல்லாரும் போயிருங்க.
அண்ணே நான் திருப்பிக்கிறேன், இங்கிட்டு வாங்க. ப்ரோ அப்படியே டிராக்டர் சுற்றுங்க. அண்ணே இங்கிட்டு வாங்க, சுற்றுறான்.
என்ன பண்றது, கடவுள் நமக்கு ஏதாவது அதுக்கு போக சொல்றியாடா?
இங்கே இங்கே போகிற.
போவாண்ணா.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
அதுக்கு யாரு ஓட்டணும் தம்பியா? வாடக்கார தவாக்கு நண்பர்மா வேணுமா எத்தாப்பா மாடு. ஏ தவா கொடிக்கு போயிட்டு வந்துரு. 5 மணி இருக்கு, கொடிக்கு போயிட்டு வந்துரு. போட்டா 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 முட்டாயிடா முட்டாயிடா.
நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க.
போச்சுடா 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 போச்சுடா. போடுப்பா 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 வேணுமா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பப்பட்டி KR மாதவா.
நல்லா வந்துச்சு.
போவா.
இந்த அந்த ஆள் வரலைன்னா மாடு நல்லாத்தான் வந்திருந்தா. இங்கே இந்த மாடும் போச்சு.
முதலாவதாக திருப்பப்பட்டி KR மாதவனுடைய மாடு முதலாவதாக தனியா. உங்க பைக் யாரும் உள்ள வந்துடாது, அடுத்த சொல்லுங்க.
என்ன எழுத்தாப்புல மாடு.
வரல வரோங்க அனுப்பாட்டி. எத்தாப்புல மாடு வருது வேற. ரெண்டு மாடு அடுத்தடுத்து வருது. இந்த போயாச்சு, இந்த போயாச்சு, இந்த போயாச்சு, ரெண்டு
சா ரெண்டு மாடு தூக்கிட்டு போயிடுச்சு. ஆ நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. அடே இறங்கி ஏத்துனே. Slow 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 slow.
ஏய் பாரி ஏத்துறா. போச்சு, முடிஞ்சுச்சு.
இறங்குங்கண்ணா, இறங்குதுங்களா?
போவா.
ம் அந்த மொதல் மாட்டுக்கு போங்க.
என்டி பட்டியா இன்னொரு செட்டு தனியா இருக்கு.
அடே பையவா.
என்ன மாப்பிள்ள வாங்கி விடுங்க மாப்பிள்ள. சண்டைக்கு போயிருமா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பப்பட்டி KR மாதாவா.
Slow slow slow.
ஆமா அப்ப டிரைவர் அப்ப நமக்கு
என்ன லைவ் உங்க லைவ்?
லைவ் வராது ப்ரோ, டவர் இல்லை
இந்த ஓரத்துல நிப்பாடிக்கிறீங்க. இந்த மாடு முன்னாடி போட்டு
எல்சி தமிழன் போறா வர்றான்.
முதல் பரிசு தம்பிட்டு முன்னாடி பஸ் வருதா போய் நிப்பாடுங்கண்ணா. போங்கடா போங்கடா போங்கடா, பஸ் வருதா நிப்பாடுங்கடா.
ப்ரோ, யாருமே லைவ் போடல.
முதல் மாடு பார்த்து இங்க பார்த்து போய் ஒயர் நிக்குது.
எல்லா மாடும் போயிருச்சு.
துரும்பப்பட்டி KR மாதானுடைய மாடு முதலாவதாக தனியா. இந்த பைக் ஏரியா நிப்பட்டி ஏரியாது. முதல் மாடு துரும்பப்பட்டி KR Madhavan.
மாடு பாயுமா அது வளர்த்து மாடு. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
என்ன
இந்தா விட்டுருவோம். அப்படியே நிப்பாட்டுங்க. ஆ அப்படியே நிப்பாட்டுங்க.
முத மாடு KR Madhavan.
Kottagudi பால்சாமியா தவமா கோவிலிப்பட்டி தவமா போடுப்பா. வளைவு ஓட்டாளிகள் கவனம். அதான் அண்ணா அண்ணே பைக் வாங்கினேன், அண்ணே பைக் வாங்கினேன், பின்னாடி மாடுனே. முதல் மாடு திருப்பப்பட்டி KR Madhavan போடுப்பா. வளைவு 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 மரம் இருக்கு. இரண்டாவதா கொட்டகுடி பால்சாமியா மேலூர் அஜ்மல் கான் பாய் போடுப்பா. மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி.
ஸ்லோ ஸ்லோ.
நான்காவதாக நாடகாரன் தவா.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏ ஓட்டு.
பாருங்க என்ன பண்றீங்க
ஐயா போங்க, கொஞ்சம் முன்னால போங்க.
அட்வான்ஸாகவே ஓட்டிக்கோங்கண்ணா. நான் ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா பூரா தூக்குது. அப்படியே போங்க, கரெக்டாக இருக்கும்.
மூர்த்தி முன்னாடி போயிட்டானா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக நாடகார தவம்.
ஆ அப்படியே ஓட்டிக்கோங்க.
வேன்மதா பொறுப்பு.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக நாடகார தவம். முதல் மாடு வேடைக்கு முன்னாடி போயிடுச்சு. திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி போட்டுப்பா. வளைவு சாரதியில் கவனம் வளைவு. நான்காவதாக நாடகார தவா. தம்பி வீடியோ, டேய் தம்பி சிவகங்கை வீடியோ. அந்த தம்பி உள்ளோட்டி மறிக்காத விரசு அடிக்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டி. இரண்டாவதாக கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய்.
மாப்பிள்ள
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக லாடக்கார தவம்.
மாதவனே, இன்னைக்கு பார்ட்டி இருக்கு. சிங்கப்பூர்ல இருந்து சிங்கப்பூர் டாலர்
ஊர்த்தி தவம் ஓட்டுறது யார் பேர்கள் இருக்குங்க கேட்டுவா. உன் பேரே ஓட்டாளி எழுதல.
அதான்
திரும்பப்பட்டின்னு ரெண்டு திரும்பப்பட்டியில் இருந்துச்சு, ஒருவேளை அதை ஓட்டுறாரான்னு கேட்டுக்கிறேங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா. நான்காவதாக நடு மாடு வேனுக்கு முன்னாடி பரிசு திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டி.
ஸ்லோ.
இரண்டாவதாக கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, லாடக்கார தவமா? வேன்மதா போட்டு, வேன்மதா போட்டு டீசல் குடிக்கத்தான் செய்யும், என்ன பண்றது, சேர்த்து வாங்கிக்கிறோம்.
அன்பளிப்புனே.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு திரும்பப்பட்டி KR Madhavan Theni மாவட்டம் NT பட்டியா. ஓட்டி செல்கின்ற சாரதி ரமேஷ். போடு போடு போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய்.
ஆனந்தே போடா.
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிச்சாமி அசோகான். நான்காவதாக திரும்பப்பட்டி KR Madhavan தவா.
சரிம்மா, ரெண்டு பவன போகணும்.
தம்பி டேய், நீங்க போங்கடா, அவரை பார்க்க போங்கடா, நீங்க சைடுல பல்ல என்ன சொல்றாங்க.
வேன் போட்டு வேன் போட்டோம்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு திரும்பப்பட்டி KR Madhavan. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமிய மேலூர் அஜ்மல் கான்பாய் போடுவா. மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமியா. நான்காவதாக திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டியா. அஞ்சாவது மாட்டுக்கு மாடே காணுமே, அஞ்சாவது பரிசுக்கு.
ஏய் ஓரங்கட்டு ஓரங்கட்டு, மொத மாடை விடு. முத மாடு நாங்க போயிடும்டா, விட்றா.
அதே மதம் அந்த பெண்டு வந்தானே வரான் போங்க.
ஓட்டணும் தம்பட்டி வெள்ளஞ்சம்பட்டி.
ம்.
ஏய் யாரா போங்கடா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மேய்ந்த திரும்பப்பட்டி KR Madhavan NT பட்டி பேச்சியம்மான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிச்சாமி அசோகையா. தம்பி பைக் வந்துடுறா. நான்காவதாக
சூர்யா வண்டியில ஏற உட்காரு சூர்யா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஓல்டான் ஓல்டான். எங்கே வரியா? ஏன் அந்த புகைப்பட கலைஞர் வேற வீடியோ எடுக்க விட மாட்டுறாரு.
மேலூர் அஜ்மல் கான் பாய் கொடி வாங்குற பார்த்து நில்லுங்க. மூணாவது நாளாவது பார்த்து வாங்கிருங்க. மூன்றாவது பரிசு பெறுவ நீங்க இருங்க, பார்த்துங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாள பட்டியா திரும்பப்பட்டி KR மாதவனா? போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி KR Madhavan, Theni மாவட்டம் ND பட்டி. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் எப்ப அஞ்சாறு மாடு பின்னாடி வர பாத்து. ஐந்தாவதா விளாப்பட்டி தையல் நாயகி.